இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவம் நமக்கெல்லாம் ஒரு அவமானகரத்த அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஒரு செயலை, ஒரு குற்றத்தை மூடி மறைப்பதில் தான் கவனமாக இருக்கிறார்களே ஒழிய, அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யார், அதுல சம்பந்தப்பட்டவர்கள் யார், அவர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கிறது. ஆனால் அவர்கள் கடமையிலிருந்து தவறி இருக்கிறார்கள். இன்னொரு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே கூட காவல்துறை தரப்புல இந்த வழக்குல ஒருத்தர் தான் குற்றவாளி, இதுல வேற யாரும் இல்லை என்று ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மாணவி அல்லது அவர்கள் தொடர்ந்து அவர்கள் உள்ளிடத்திலிருந்து வந்ததுல இதுல இன்னும் ஒருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக இன்றைக்கு விசாரணையில அல்லது அனைத்து தரப்பு மக்களும் கேள்வி. நீங்க கூட போன வாரம் என்ன கேட்டீங்க, யார் அந்த சார்? சமூக ஊடக ஊடகங்கள்ல கூட ஒரு மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ யாரோ ஒரு நபர், அந்த நபரை மூடி மறைக்கின்ற செயலை எதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்ய வேண்டும்? ஒரு பாதிக்கப்பட்ட பெண், அது ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு நியாயம் கொடுப்பதை அரசாங்கம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை தவிர்த்து அந்த குழந்தையினுடைய விவரத்தை வெளியில விடுவது இது சட்டப்படி ஒரு குற்றமான செயல். அப்படிப்பட்ட சம்பவத்தை அதனுடைய எஃப்ஐஆரை வெளியில விட்டது, இதெல்லாம் கூட இந்த வழக்குல காவல்துறையினுடைய அஜாக்கிரதை, கவனமின்மை, இந்த வழக்கை நடத்த வேண்டிய என்ற அந்த ஒரு தெளிவில்லாதது, அல்லது இந்த பெண் குழந்தை விக்டிமை பாதுகாக்க திராணியற்ற ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதுல இந்த விஷயத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மகளிர் அணி, எங்களுடைய மாநில தலைவர், எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளும் கூட இந்த விஷயத்துல மிகவும் வேகமாக அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், இதில் பின்னணியில இன்னும் யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் எங்களுடைய கட்சியானது வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல நாம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்திய அரசியலமைப்பை கடைபிடிக்கும் இந்த வருடம் முழுவதும் இந்த இந்த ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்துல அனைத்து பகுதியிலும் கூட இந்திய அரசியலமைப்பை போற்றும் விதமாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுக்கும்.
சார், தொடர்ந்து இந்த போராட்டங்கள் வந்து அனுமதிக்கப்படலைங்கிறது வந்து திமுக அரசு வந்து ஒடுக்குமுறை செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு.
சிபிஎம் பாலகிருஷ்ணன், ஜே பாலகிருஷ்ணன் தான் மாநில செயலாளர் கூட அதற்கு வந்து ஒரு அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை தமிழ்நாட்டில் பிரகடனப்படுத்திருக்கான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து கூட்டணி கட்சியில் உள்ளவங்களே அதை எதிர்க்கிறாங்க, போராட்டங்களுக்கு அனுமதி.
அதுதான் ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு குற்ற செயலை மூடி மறைக்க பார்க்கிறார்கள். ஒரு பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு நியாயத்தை கொடுக்க கூட இவர்கள் தயாராக இல்லை என்பது இந்த கூட்டணி கட்சிக்கு என்னுடைய வேதனையை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது அவர்கள் மட்டுமல்ல, இந்தி நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களினுடைய வேதனை, ஒவ்வொரு தாய்மாரனுடைய வேதனை, ஒவ்வொரு பெண் குழந்தையினுடைய வேதனையை நாம் அனைவரும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தமிழக அரசாங்கம் உடனடியாக இதனுடைய பின்னணியில் இருப்பவர்களை கண்டுபிடிக்க வேண்டும். யார் அந்த நபர்கள், அவர்கள் கண்டுபிடித்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய நன்றி.